என்னையாவினும் புண்ணியங்கோடியை விட்டுட்டாரு. என்னையாவினும் புண்ணியங்கோடி அங்கோடி ஏழைக்கு எழுத்தறிவித்தல் தானே நம்முடைய பெருமையே. வருகை தந்திருக்கின்ற அனைத்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்தேன் என்று வள்ளுவன் வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் உதவியாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையை இன்றைக்கு உண்மையாக மெய்ப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் இனத்திற்கு என்னுடைய வணக்கங்கள். ஏழு ஏழு தலைமுறை மட்டுமல்ல, ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி பொறுப்பில் அமரும் என்பதை சொல்லுகின்ற விதமாக ஒரு ஊக்கத்தை பெறுகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் திருச்சி மாவட்டம் சார்பாக தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மதயானை நூலை வெளியிட்டதற்காக பாராட்டு விழா, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100க்கு 100 மதிப்பெண் வெற்றி பெற செய்த பாட ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வில் சாதனை படைத்த மாணவ செல்வங்களுக்கும் பாராட்டு விழா என்கின்ற இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய அன்பு சகோதரர் தியாகராஜன் அவர்களே, வருகை தந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திரு நெடுஞ்செழியன், சுப்பிரமணி, விஜயகுமார், அன்புச்செழியன், மணிகண்டன், பூபாலன், அழகர்சாமி, இளம்பரிதி, வரவேற்புரை நல்கியிருக்கின்ற உதுமான் அலி, இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருள்குமார், உதயகுமார், வந்தனா, மணிகண்டன், ரமேஷ், கண்ணதாசன், தாமோதரன், மாதேஸ்வரன், உலகநாதன், அத்தியப்பன், முருகன், பத்மநாபன், சண்முகம், செல்வராசு, வெங்கடேசன், மஞ்சுநாதன், ரகமதுல்லா, முருகேசன், நித்ய நிர்மல், மெஹராஜ் பேகம், பத்மபிரியா, ஆனந்த், கிருஷ்ணமூர்த்தி, சந்திரன், நேதாஜி, ராஜா, சக்திவேல் உள்ளிட்டோருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இயக்குநர்கள் முனைவர்கள் கண்ணப்பன் சார், நரேஷ் சார் உள்ளிட்டவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற திரு முருகேசன், கனகராசு, ரவிச்சந்திரன், எங்களுடைய பட்டுக்கோட்டையினுடைய DO Mathiyazhagan மற்றும் நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற திருமாவளவன் மற்றும் ஜெயலட்சுமி உள்ளிட்டோர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். பத்திரிகையில் இருக்கின்ற பேர் எல்லா பேரையும் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்னு உங்களுடைய தலைவர் தான் சொன்னார். அதனால தான் அதை நான் முடித்து இங்கே நான் உரையாற்றியிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த நிகழ்வுகளை நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். முதல்ல வந்தோடனே இங்கே பேசுறவங்க சொன்னாங்க, திருச்சி மலைக்கோட்டையுடைய மைந்தர் பள்ளிக்கோட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நான் எந்திரிக்கிறேன், மரியாதை இல்லை இல்லை உட்காருங்க அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். இல்லை அது இப்போ கிடையாது அப்புறம் அப்படிங்கிறாங்க. சரி, நானும் அமைதியாக இருந்தேன். அடுத்தபடியாக மீண்டும் வரும்போது அடுத்தது நம்முடைய எழுச்சி நாயகன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அப்படின்னு திருப்பி எந்திரிக்கிறாங்க. இவர் ஒன்றா மைக்கை பிடிச்சிட்டு மாநிலத்தில் நீங்கள் உட்கார இல்லை இப்போ கிடையாது அப்படிங்கிறாரு. சரி, மரியாதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அவர் நின்றுட்டு இருக்கும் பொழுது இது நம்ம என்னதான் மத யானை புத்தகத்தை அவர் எழுதியிருந்தாலும் அந்த முறைன்றது அது எந்த முறையை சொல்றாருன்னு தெரியல எனக்கு. முறைக்க சொல்றாரா இல்லை உள்ளபடியே முறைன்னு சொல்றாரா அப்படின்னு தெரியாம கொஞ்சம் ஒரு புரியாத நிலையில் நான் அமர்ந்திருந்தேன். அப்புறம் அவர் பேசும்போது சொல்றாரு, பத்தலை பத்தலைங்கிறாரு. கைத்தட்டலை பத்தி சொல்றாரா இல்லை நீங்க செஞ்சது இன்னும் பத்தலைங்கிறாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆக இந்த ஒரு நிகழ்வு ஒரு குடும்ப நிகழ்வாக ஒரு மிக மகிழ்ச்சியோடு நாங்கள் இந்த மாதிரி சிரிச்சே ரொம்ப நாளாச்சு. என்னதான் ஒரு துறையோட அமைச்சராக இருக்கின்றேன், ஒரு அரசியல்வாதி குடும்ப பின்புலம், ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறேன் என்று சொன்னாலும் பல நேரத்தில் பல்வேறு விதமான பாராட்டுகளும் எங்களை நோக்கி வரும், செய்யாததுக்கு விமர்சனமும் எங்களை நோக்கி வரும். ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு குடும்ப ஒரு பாசத்தோடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து உங்களுடைய மாநில தலைவருக்கு முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எங்களுடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப அழகாக இங்கே அவர் பேசும்போது சொன்னார், பெற்றதும் பெறுவதும் பெறப்போவதும் அது உங்களால் தான் என்று அவர் சொன்னார். நாங்களும் அதை தான் சொல்கின்றோம். நாங்கள் வெற்றி பெற்றதும் உங்களால் தான், பெறுவதும் உங்களால் தான், பெறப்போவதும் உங்களால் தான் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமாகத்தான் நீங்கள் உரிமையோடு பல கோரிக்கைகள் அவர்கள் எடுத்து எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டம் நடத்தும்போது அவர் எப்படி பேசினார் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ உரிமையோடு பேசினார் பார்த்தீங்கன்னா, இது பொதுவாக கூட ஒரு 4 நிர்வாகிகளோட 4 செவுத்துக்குள்ள நடக்கும். வெளிப்படை தன்மையோடு நான் எல்லாத்தையும் கூட்டு வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறத காமிச்சிருக்கார் உங்களுடைய மாநில தலைவர்.
எனக்கு நெருக்கமாகறதுக்கு முன்னாடியே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமான அவருடைய இதயத்தில் இடம் கொடுத்தவர் அண்ணன் தியாகராஜன் என்பதை நாம் அனைவரும் அறிந்தது தான். அதனால தான் பல நேரங்களில் பல அறிவிப்புகள், ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு, ஒரு சின்ன சர்க்குலர் வந்தால் கூட போதும், அது சார் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லுவார். மிகப்பெரிய உடனே பத்திரிகையாளர் பார்ப்பார், அடுத்த நாள் செய்தி வரும், உடனே செய்தியில் சொல்ல, பார்த்தீங்களா எங்கள் சங்கம் தான் முத முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கேன், அந்த உரிமையை எடுத்து சொல்லுவார். அப்படி அவர் சொல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். ஆக அந்த அளவுக்கு ஒரு எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு. இங்கே பேசும்பொழுது ஒரு இயக்கம் சார்ந்து பேசுவது போல உங்களுக்கு தெரியும். ஆனால் பொதுவாக எங்கிட்ட பேசும்போது ஆசிரியர் சார்ந்து தன்னை ஆசிரியராக முதல்ல நினைக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாநிலத்தில். அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி தலைவர்கள்லாம் அதுக்கப்புறம் தான். அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்சதை ஒவ்வொரு முறையும் அந்த 53,000ங்கிறத அவரும் மறக்க மாட்டார், நாங்களும் மறக்க மாட்டோம். அதனால தான் கலைஞருடைய பேர பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அமர வைத்து 53,000 பேனாக்களை வழங்கினார். அதெல்லாம் எங்களால் என்றைக்குமே மறக்க முடியாது. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்குநர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. இயக்குநர்கள் 2 முறை பேசுறதா நான் நினைக்கிறேன். நான் வரத்துக்கு முன்னாடி நான் பேசிட்டேன் சார் அப்படின்னாங்க. இல்லை இன்னொரு முறையும் நீங்கள் பேசுங்களேன் அப்படின்னு சொன்னபோது ஓரளவுக்கு இப்போ ஆசிரியருடைய பணி சுமை என்னன்னு அவங்களும் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அழைச்சி அழைச்சி பேச சொல்கிறாங்களே அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் ஒன்று நான் நினைத்து பார்க்கின்றேன், நம்முடைய அன்பு சகோதரர் தியாகராஜன் அவர்கள் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அதிகமாக வலியுறுத்தது எது என்று சொன்னால், இந்த ஆணையர் அப்படிங்கிற பொறுப்பே இருக்கக்கூடாது சார், நான் எங்கள் துறையிலேருந்து வந்தவன் தான் சார் இயக்குநராக இருக்க வேண்டும் என்று சொன்னார் பார்த்தீங்களா. அது அவருக்காக, ஆசிரியர் இனத்திற்காக சொன்னார் என்று தான் நான் நினைத்தேன். ஆனால் இது எனக்கும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி நான் உணர்ந்தேன் என்று சொன்னால், நான் எழுதிய இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானை இந்த புத்தகத்தை பற்றி நம்முடைய இயக்குனர் 2 பேருமே அதை தொட்டு பேசிட்டாங்க. ஆனால் ஆணையராக ஒருத்தர் இருந்தாருன்னா அதை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பாக நான் எழுதினது. எதிர்ப்பாக என்று சொன்னால் அரசியல் சார்ந்தல்ல, இந்த அரசியல் பேச வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அதிலே பாதிக்கப்படுகிறார்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக மாணவருடைய எதிர்காலத்துக்காக வீட்டில் உட்கார்ந்து காத்துட்டு இருக்கிற அந்த பெற்றோர்கள் பாதிக்கப்படுகிறார் என்பதை உணர்ந்த காரணத்தினால தான் அதில் சொல்லப்படுகின்ற ஒரு 39 வகையான சரத்துகள் தேவையில்லை என்பதற்காக எழுதப்பட்டது இந்த மத யானை புத்தகம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு கூட்டம். இதுவரைக்கும் செய்த ஒவ்வொரு முயற்சிக்கும் நன்றி பாராட்டுகிறீர்கள். செய்ய வேண்டும் என்கின்ற உங்களுடைய கோரிக்கையை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறீர்கள். அவர் சொன்னது போல யாராச்சும் வந்து ஆசிரியர்கள் மனு கொடுக்கும் பொழுது நாங்கள் இந்த பேட்சை சார்ந்தவங்க சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஸ்கேன் ஆகிடுது. அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்க என்ன கேட்க போகிறாங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, இதை சார்ந்து அவங்க என்ன பேச போகிறாங்க இல்லைம்மா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுமா, அது சார்ந்து நாங்கள் முயற்சி எடுக்கணும், இருந்தாலும் அவங்க வாயால் சொல்லணும். அது சொல்லும்போது அவங்களோட மன திருப்தி எவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. சரி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். நான் ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் உள்வாங்கி கொண்டதன் காரணமாகத்தான் நாங்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஆய்வுகளையும் துறை சார்ந்த ஆய்வு நடத்தும் பொழுதுதான் ஏதாச்சும் பேச அது இருக்கட்டும் சார், முதல்ல இதுக்கு என்ன சார் நம்ம வழிவகை செய்யலாம் என்று பாருங்கள் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, நாங்கள் சொல்வதெல்லாம் முத்தவங்க காது கொடுத்து கேட்டு நான் செய்கிறேன் போயா என்று சொல்றாரு பார்த்தீங்களா. இந்த ஆசிரியர் சார்ந்து ஆசிரியர் சார்ந்து சொல்கிற இந்த வார்த்தை மிக மிக வலிமையான வார்த்தை. ஆசிரியர் சார்ந்து ஒரு சமுதாயம் போனால்தான் அது வெற்றி பெற்ற சமுதாயமாக கருதப்படும் என்பதை முழுமையாக அறிந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லும் பொழுதுதான் நான் சில கோரிக்கைகள் நாங்கள் போய் வைப்போம். இப்போ நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிடுவீங்க, உங்கள் வேலை முடிஞ்சு அவ்வளோதான், நம்ம அடுத்து நம்ம நாளைக்கு ஸ்கூல் இருக்குப்பா, நம்ம போய் ஸ்கூலில் போய் வேலை பார்க்கணும், அது போயிடுவீங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. இவ்வளோ பேர் நம்ம நம்பி இந்த திருச்சி மாவட்டத்துக்கு என் மாவட்டத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்களே, இதை சொல்கிற கோரிக்கை ஏதாச்சும் ஒரு கோரிக்கை நம்மளால் நிறைவேற்ற முடியாதான்னு எங்கள் எண்ணம் எங்களுக்கு ஓடும். எங்களுக்கு. அதனால தான் அவர் சொன்ன மாதிரி இந்த டெப்ளாய்மெண்ட்டை பற்றிலாம் சொன்னார். கவலைப்படாதீங்க, நடக்காமல் பார்க்குறது என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அங்கே இயக்குநர்கள் வந்திருக்காருன்னு சொன்னால் அந்த இயக்குநர்களை இயக்குறவனே நான் தானே, அதனால் நான் பார்த்துக்கிறேங்கிறதுக்காக தான் நம்ம சொன்னோம். அது அவர்களும் அதை உள்வாங்கி கொண்டவர்கள் தான். இயக்குநர்கள் என்று பொழுது உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிந்தவங்க தான். ஏதோ பெரிய அண்ணன் மனப்பான்மை நான் சொல்றதை நீ செய் என்று சொல்லக்கூடிய இயக்குநர்கள் அல்ல. ரெண்டு பேருமே பல நேரத்தில் பல அனுபவங்கள் வாய்ந்தவர்கள் தான். இது போன்ற சங்க நிகழ்ச்சிக்கு வரதே நமக்கு மிகப்பெரிய பெரியமாக நான் பார்க்கிறோம் உங்களுக்கெல்லாம். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய இயக்குநர்களும் இன்றைக்கு அவங்களுக்கு தெரியும் எப்படி சொன்னாலும் நம்ம ஏதாச்சும் ஒன்று போய் சொன்னோம்னா சார் எப்படியும் சார் அதை மறுத்துட்டு ஆசிரியர் சார்ந்தே பண்ணுங்க சார் தான் சொல்லுவாருன்ட்டுனா வருவாங்க, அவங்க கிட்ட வருவாங்க. ஆக அதையும் பார்த்து கொள்கின்ற விதத்தில் ஒரு அரணாக எப்படி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிறாரோ அதுபோன்ற ஒரு அரணாக இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்டிப்பாக இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகம் சார்ந்து ஒரு பாராட்டு விழா என்பதற்கு என்னதான் இந்த புத்தகம் சார்ந்து காரைக்குடியில் ஒரு நிகழ்ச்சி, இன்றைக்கு மாலை திராவிடர் கழகம் சார்பாக நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் சார்ந்து ஒரு நிகழ்ச்சி, சேலம் ஆத்தூரில் திராவிடர் கழகம் சார்ந்த நிகழ்ச்சி, இப்படி பல நிகழ்ச்சிகள் தமிழகம்ல ஆங்காங்கே நடைபெறுது என்று சொன்னாலும் என்னதான் நான் சுற்றி வந்தாலும் கடைசியில் நான் தாய்மடிக்கு வந்து தான் ஆகணும். அப்படி தாய்மடியாக நான் பார்க்கறது என்னுடைய ஆசிரியர் இனம். ஆக நீங்கள் நினைத்தாதான் என்னதான் ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் கையில் வளர்கிறது என்று சொன்னாலும் பிறக்கிறது என்று சொன்னாலும் நம்முடைய ஆசிரியருடைய கையில் தான் அது வளர்கிறது என்று நான் உணரக்கூடியவன். ஆக அப்படி உங்ககிட்ட வருகின்ற ஒரு மாணவனாக பிள்ளையாக இன்றைக்கு நான் வந்திருக்கேன். அந்த பாராட்டை நான் முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுக்காக போராடுகின்ற ஒரு அரசாங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த போராட்டத்திற்கு விடிவெள்ளியாகவும் இருக்க போவது அவர்தான்.
அந்த போராட்டம் என்று வரும்பொழுது ஒன்றிய அரசு சார்ந்து உங்களை வஞ்சிக்கிறது என்று சொன்னால் முதல்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அது சார்ந்து உடனடியாக ஒரு அறிக்கையை விடு என்று சொல்லக்கூடியவன் அவர்தான். ஏன் நம்ம தமிழ்நாட்டுடைய டீச்சர்ஸ் இதெல்லாம் கேட்குறாங்க, இது எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியும் என்று சொல் என்று சொல்வதும் அவர்தான். அதனால தான் என்னுடைய தலைமை ஆசிரியராக, என்னுடைய அரசியல் ஆசானாக நான் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் ஒரு காரணம். ஆக இங்கே வருகை தான் நீங்கள் இல்லாமல் ரிசல்ட்டு கிடையாது. இங்கே பேசும்போதெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இவ்வளோ நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் 10th 11th ஒரு ரிசல்ட் கொடுத்துட்டே இருக்கிற அமைச்சர். அது அமைச்சர் அல்ல, இங்கே இருக்கிற இங்கே அமர்ந்திருக்கின்ற களத்தில் பணியாற்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் தான். நீங்கள் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய பெருமை இல்லை, நீங்கள் இல்லை என்று சொன்னால் ரிசல்ட்டே கிடையாது. ஆக அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய உங்களுக்கு என்றைக்குமே உறுதுணையாக நாங்கள் இருப்போம். நீங்கள் கேட்டதை எடுத்தது நீங்கள் இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, ஃப்ளைட்டுக்கு நான் போகணுங்கிறது, ஆமாம் மாற்றி தான் போட்டிருக்கேன், முதல்ல உங்களை பார்த்துட்டு அப்புறம் ஃப்ளைட்டை பிடிச்சிக்கலாங்கிறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் நான். ஆக இது இன்றைக்கி நீங்கள் சொல்லியிருக்கின்ற இந்த கோரிக்கைகள் நான் கையோடு நான் எடுத்துகிட்டு போகிறேன். தியாகராஜன் அவர்கள் கொடுத்த கோரிக்கை கையோடு எடுத்துகிட்டு போகிறேன். முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு சென்று எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ அதை செய்வதற்காக முதல் ஆளாக நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எல்லாரும் முடிச்சுட்டு அவங்கவுங்க ஊருக்கு போகும்பொழுது பத்திரமாக உங்கள் ஊருக்கு நீங்கள் சென்றடைய வேண்டும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சொத்து, அரசாங்கத்துடைய சொத்து என்று சொல்லி இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வாழ்த்துரை வழங்கி தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய பாராட்டுதலை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலில் ஒரு நட்புக்கு ஒரு உதாரணமாக நமது பள்ளிக்கல்வித்துறையினுடைய இயக்குனர் அவர்களுடன் பிஎஸ்சி, எம்எஸ்சி இரண்டுமே படித்து ரயில்வே துறையில் ஓய்வு பெற்ற நண்பர் அவருடன் வந்திருந்தார். அவரும் ஓய்வு பெற்றிருப்பதால் அவருக்கு முதலில்.